அன்பின் வணக்கம். நாள் 31, கவிதை 31, கவிஞர் ரமேஷ்பிரேதன். தலைப்பு இடப்பெயர்ச்சி. அதிகாலை மரத்தை விட்டு இடம்பெயரும் பறவைக்கு இன்று எங்கே போகப் போகிறோம் என்ற முன்கூட்டிய திட்டமிடல் இல்லை என்று எதை பற்றியோ பேசும்போது வேறெதற்கோ சொன்னாய். ஓசை எழுப்பாமல் இருக்கும் எல்லாவற்றையும் விடுத்து போக்கிடம் பற்றிய முன் தீர்மானமில்லாமல் இருட்டோடு இருட்டாய் பறந்துவிடு. அருகில் இருப்பதும் நெருங்கி நிற்பதும் வன் செயலுக்கு வழிவகுக்கும். இடைவெளி தூரம் பெருக பெருக காதலின் வன்முறை வலுவிழக்கும். தேர்ந்த சொற்களால் நெய்யப்படும் அறிவுரைகளால் என்னை போர்த்தி மூச்சு திணறடிக்கிறாய். விட்டு பிரிவதற்கான செயல் திட்டம் மரத்தால் வகுக்கப்பட்டு பறவைக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. உடம்பை தாண்டி நிலைக்க இயன்றவருக்கு காதல் ஓர் உதிர்ந்த இறகு. அதை குனிந்து எடுத்து காதை குடைந்து கொண்டே மரத்திற்கு கீழே நில். தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.